வணக்கம் மக்களே.
வணக்கம்.
நேற்று வந்து நம்ம ஒரு ஆரி ஒர்க் போட்டிருந்தோம்.
ஆமாம்,
ஆனால் தைக்கலைன்னு சொல்லியிருந்தோம், தச்சுட்டு காமின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்து தச்சாச்சு.
ஆமாப்பா.
இந்த சாரியோட சமலுக்கு பாருங்கள், பேக் நெக் இது.
இதுதான் அதோட சாரீ.
இதில் வந்து நிறைய பேர் சொன்னீங்க, ஆனால் இது வந்து ரேட் அதிகமாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. இதில் எத்தனை பூ இருக்குன்னு நீங்களே கவுண்ட் பண்ணி பாருங்கள். மொத்தம் இந்த இந்த ப்ளவுஸில் இருக்க பூ மொத்தமே ஐம்பது பூ மேலே தான் இருக்குது.
ஆமாம்
ஆல் ஓவல் போட்டிருக்கேன், த்ரெட்டு ஒர்க்கு, அந்த இலை வந்து தர்தூசி போட்டிருக்கேன். இது வந்து போடுறதுக்கு நான் நைட்டும் பகலும் மூணு நாளாக கஷ்டப்பட்டு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டேன். ஏன்னா இவங்க வந்து புது சப்ஸ்கிரைபர். இன்றைக்கி வந்து இவங்களுடைய குழந்தைக்கு வந்து பிறந்த நாள், அதனால் இன்றைக்கி இன்னும் வரல, வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம்,
இது வந்து பேக் நெக்கு, இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு.
ரொம்பவே அழகாக இருக்கு.
ஃப்ரண்ட்டுலேயே ஃப்ரண்ட்டு சின்ன நெக்கு தான், ஆனால் ஃப்ரண்ட்லேயே வந்து நம்ம வந்து ஆறு பூ போட்டிருக்கோம், ஆறு கொடி போட்டிருக்கோம்.
ஆமாம்
ஒன்று ரெண்டு மூணு ஆறு கொடி போட்டிருக்கோம். ரொம்ப நேரம் ஆச்சு எனக்கு. கை பாருங்கள், கையிலே வந்து ஒரு பதினாறு பூ கிட்ட இருக்குது. பேக்லேயும் பூ போகும், பேக்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம்
ஃப்ரண்ட்டுனா இப்போ வந்து இங்கே மட்டும் பூ இருக்காது, இங்கே இங்கேயும் பூவு. அப்படியே பாருங்கள், திருப்பினாலே ஃபுல்லாகவே பூ தான். அதே மாதிரி தான் இந்த கையும். இந்த ஒர்க்கோட ரேட்டு வந்து ஃபைவ் தௌசண்ட், தைக்கிறதுக்கு தனி அமௌண்ட்டு.
ஆமாப்பா.
உங்களுக்கும் இந்த மாதிரி ஒர்க்கு வேணும்னா இதை விட ரேட் கம்மிலையும் இருக்குது. என்னென்னா அஞ்சாயிரம் ரூபாயில் ஒர்க் சொல்கிறீங்களேன்னு சொல்லாதீங்க. இந்த ஒர்க்கோட ரேட்டு அஞ்சாயிரம் ரூபாய். இதோட ரேட்டு கம்மிலையும் இருக்குது, ரேட்டு அதிகமாகவும் இருக்குது. உங்களுக்கு யாருக்காச்சும் ஆரி ஒர்க் போகணுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.
என் நம்பர் கால் பண்ணு.
நாங்கள் வீட்டில் தான் போகிறோம். நிறைய பேர் வந்து நீங்கள் போடுறீங்கல்ல அந்த கட்டில் காமிங்கன்னு சொன்னீங்க. நான் வந்து இப்போ அந்த கட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுது பாரு, தெரியுது, தள்ளு தள்ளு, நான் காமிக்கிறேன். கை தள்ளு, இந்த பாருங்கள். இப்போ வந்து நான் இந்த ப்ளவுஸ் போட்டது வந்து நான் கேட்டியாச்சு. இதுதான் கட்டல். இந்த கட்டலில் தான் நாங்கள் வந்து மூட்டிட்டு ஆரி ஒர்க் போடுவோம், சரிங்களா? எங்களுடைய யூடியூப் சேனலுடைய பிளேட்டு, எங்களுடைய கடவுள், இதுதான் எங்களுடைய இடமே. அதனால் உங்களுக்கும் இந்த மாதிரி ஆரி ஒர்க் போகணுன்னா கண்டிப்பாக எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.